நாங்க இப்ப பத்மநாதன் அங்கிள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், விறகு வித்த அங்கிள், கனதூரம் கொண்டு போய் விற்கிற அங்கிள், அவரை வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலி அவருக்கு நாங்க போட் வாங்கி கொடுத்துட்டோம். பட் அதுக்கு பிறகு நான் இங்கால வரல, அப்டேட்ஸ் எடுக்க. இன்னைக்கு வந்து அவர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார், அவருக்கு வலையும் வாங்கி தரட்டாமன்னு சொல்லி. ஸோ அதனால அவர் ஊருக்கே இப்போ நாங்க போய் கொண்டிருக்கோம் அவரை பார்க்கறதுக்கு. இது வந்து batticaloaல இருக்கு இந்த இடம், கிண்ணி அடின்னு சொல்லி. வெள்ளத்தால கொஞ்சம் டேமேஜ் ஆன ஏரியா தான் இது எல்லாமே. இப்பதான் கொஞ்சம் வத்தி வத்தி வருது. உள் ரோட்டுக்குள் வந்து விட்டோம். அப்படியே நீங்க நேரா வாங்க, நேரா வாங்க, தோ மினிட் தோ மினிட் போய் கொண்டிருக்கோம். என்ன தோ மினிட் என்ன அண்ணா நிக்கிறாரு என்ன அங்கிள் தானே? ஓ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்க இருக்கு இப்ப இது?
கொஞ்சம் தூரம் போனா சரி.
ஆ ரைட். இப்ப நம்ம இதுல பார்க்கிங் இருக்கா?
இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை, நடுவே வந்தா சரி.
வரலாம் என்ன? ஓகே. தோணி வாங்கி கொடுத்தனாங்க. ஸோ நானும் இன்னும் பார்க்கல. நான் ஓவர் the phone தான் எல்லாம் செஞ்சு கொடுத்தேன் நான். என்ன?
அப்படி முன்னுக்கு.
ஆ right, okay. இதுக்குள்ள வெஹிக்கிள் போகாதாம். ஸோ நடந்து போகிறோம் இங்கே. ஐயையோ, ரொம்ப தூரம் வந்துட்டோம். தோ மினிட் தோ மினிட் தோ மினிட். நிறைய பனை பனை மரம் எல்லாம் இருக்குது. பனை மரம். அப்பா காட்டு வீதி மாதிரி இருக்கேனே. என்ன போட்டு அங்கிள் போட் காட்டை கூட்டி போறாரு. ஓ வாரன், இழுபட்டு வாரன் பின்னால. கொஞ்சம் ஸ்லோமோ தான்.
வீடியோ ஆஃப் பண்ணி நட ஃபாஸ்ட்.
வழியான இடமானா. ஓகே வந்துட்டோம் பேசிக்கா. ரைட். அப்பா வெயில் கொளுத்துது. 3-4 நாளாக நல்ல மழை, இன்றைக்கு நல்ல வெயில் அடிக்குது. இங்கே தான் மீன் பிடிக்கிறவங்களாம். சவா. இப்பவே கண்ணு கட்டுது. என் கையில் என்னன்னு பார்த்தீங்களா? அப்பா வந்துட்டோம், ஒரு மாதிரி வந்துட்டோம் வந்துட்டோம். என்ன ஒரு மாதிரி.
ஓ, வந்துட்டோம். ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கப்பா. இதுதான் இந்த போட் தானே என்ன? நாங்க போட் வாங்கி கொடுத்தனாங்க. ஆக்சுவலாக எனக்கு வரையலாம் போயிட்டு அப்போ ஓவர் the ஃபோனே கண்டாக்ட் பண்ணி அங்கிளுக்கு டெலிவரி பண்ணது. இப்போ நீங்க விறகு எடுக்க போறீல்ல? போறல, ஃபுல்லாக ஆத்து தான். ஓ, சந்தோஷம். கொஞ்சம் பொறுங்க வாரேன். அப்போ மீன் வலை கேட்டு மீன் வலையும் வாங்கி வந்தாச்சு. திறந்து பாருங்க சரியா இருக்காண்டு. அந்த இதுல ரெண்டு போட்ட வேற வலையில.
ஆ, சரி சரி.
மற்ற ஈயம், மடங்கு, நூல்கட்டை சகலதும் இருக்கு.
சரி சரி.
எப்படி கட்டுவீங்க?
கட்டுவோம்.
கட்டுவீங்க. உங்களோட வீடு தூரமா?
வீடு இந்த வந்து
இங்க பக்கத்துல தானே? ரைட்டா. சந்தோஷம் எனக்கு உண்மையில. நான் நேர்லயே வந்து இதை பார்த்து கொடுத்துட்டு போவோம்ட்டு தான் நான் வந்தது. மீன் வலையும் வாங்கி கொடுத்து தோணியும் ஓகே தானே. அப்போ நீங்க இனி வந்து உங்களோட வாழ்வாதாரத்துக்கு நான் என்னால முடிஞ்ச ஏதோ <laughs> இல்லாட்டி கஷ்டம் என்ன அந்த விறகு ஏத்தி அங்க இருந்து போய்.
நல்ல உதவியா போய். இது ஆற்றுல போய் நாளைக்கு 1000 உழைச்சாலும் போதும் நம்ம.
அதுதான் அதான் அதான் நீங்களே சொந்தமா இது பண்றது தானே. எப்படி மீன் பிடிபடும் தானே என்ன?
மீன் பிடி, இப்போ தண்ணி படிய பெரிய மீன் பிடிப்பாங்க. செங்கணையான், கொடுவா.
இப்ப கொடுவாக்குரிய வலை தான் வாங்கியிருக்கு. பெரிய மீன் பிடிக்க மாதிரி தான் வாங்கியிருக்கு. அது யாரு தோணி?
இது சொந்தக்கார பொடி.
சொந்தக்கார பொடி. ஓகே, இது நல்லா இருக்கு.
தோணி தானே கந்தாலாம் கிடக்கு. தோணி அங்க எழுதி வச்சுனா அப்புறம் நீங்க வரியலாம் கஷ்டம் போறோம்.
அங்கால அப்புறம் இங்கால எடுத்து நீங்களா? ரைட். ஏன்னா நானும் பார்க்கல தானே, எனக்கு ஆசை. அப்ப சரி அங்கிள்னு சொன்னதுல அப்ப பார்த்துட்டு எடுத்துட்டு போவோம் வந்துட்டு.
சரி.
அப்ப இதோட அங்கிளை நாம செட்டில் பண்ணியாச்சு. உண்மையில மன திருப்தியா இருக்கு.
எல்லாம் சரி, எல்லாம் திருப்தியா போயிட்டு மேடம்.
உண்மையில நல்ல சந்தோஷமா இருக்கு. பிள்ளை எல்லாமே என்ன செய்றாங்க?
பிள்ளைகள்
இருக்கிறாங்க, படிக்கிறாங்க என்ன? கேட்டேன்னு சொல்லுங்க எல்லாரையும். சந்திப்போம் மீண்டும். இனி எந்த கடமை முடிஞ்சு இனி நீங்க தான் உங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்து கொள்ளணும். என்னால முடிஞ்சது செஞ்சு வந்திருக்கேன். சரியா? நீங்க எதுவும் சொல்ல விரும்பினீங்க?
கட்டுறதுக்கு தான் நீ கட்டி எடுத்தா சரி.
இதை கட்டி எடுத்தா அங்கால வலையை வீசி மீன் பிடிக்கிறதா என்ன? நல்ல பெரிய மீன், நல்ல விலையாம் என்ன?
இப்போ அந்த செங்கடையான் கொடுவா 1000 ரூபா போகுது கிலோ. ஒரு கிலோ. பெரிய கொடுவா.
பெரிய கொடுவா.
5 கிலோவுக்கு மேற்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
செங்கடையான் 500 ரூபா கிலோ.
செங்கரையான 500. ஓகே. இப்போ இங்கால மீன் பிடிபடுதா?
இப்போ மீன் பிடிக்கல, வெள்ளம்.
அப்போ வெள்ளை மண்டபடியா இதெல்லாம் ஃபுல்லாக வத்தணும்.
தண்ணி வத்தணும். வத்தி இது ஆறு அடங்கிட்டேன்டா.
அது பிறகு இதுதான்.
அதுக்கப்புறம் மீன் பிடிக்கல.
அப்போ அது மட்டும் எங்க மீன் பிடிப்பீங்க?
அதுக்கு பிறகு இந்த வலை கட்டி
இப்போ கட்டி தான் போட்டிருக்கு, கட்டி தான் இருக்கு. Okay okay okay. அதை எப்போ செக் பண்ணுவீங்க?
இப்போ கொஞ்சம் சொன்னாங்க, இப்போ பார்த்துட்டு போனா கோடைக்குள்ள வலை பார்க்க.
Right right right.
அது மாதிரி தங்குஷி வலை, சின்ன மீன் பிடிக்கும்.
குட்டி. ஓகே. பெருசுன்னா கொஞ்சம் லேசா இருக்கும் என்ன?
இந்த வலைக்கு தான் பெருசு வலை.
Right, okay.
அதை பிச்சு போடும்.
அது பிச்சு போட்டுருமா?
நல்லா இருக்கு. ஏன்னா அமைதியா இங்கால சரியான அமைதியா இருக்கு. சரி அங்கிள், உங்களை பார்த்ததுல சந்தோஷம். அண்ணான்றேன், அங்கிள்ன்றேன், எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. எது மண்டா அடிங்க. உண்மையில சந்தோஷமா இருக்கு எனக்கு. உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம். இப்படி வேற ஆக்கள் உதவி செய்ய மாட்டாங்க.
நான் உங்களை பார்த்தது முதல் தரம், இன்னும் கண்ணுக்குள்ள இருக்கு.
அதுக்கு பிறகு நான் இன்னும் பிறகு போகல.
அதான் கடைசி, அது பிறகு போகவே இல்லை. ஓ, சூப்பர் சூப்பர். நம்ம இப்ப போட் வாங்கி தந்தே ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகுது என்ன? 3 மாசம் ஆகுது. ஏன்னா அது பிறகு எனக்கு வர கிடைக்கல.
அது பீச் வலை, சின்ன வலை இருக்கு.
ஓகே.
இந்த குண்டை போட்டு.
இப்போ உங்களுக்கு வலை இருக்கு தானே? இனி சந்தோஷம் தானே. இனி யார்கிட்டையும் எடுக்க தேவையில்ல நீங்க. நானே நேர்லயே வந்து செய்வோம் தான் வெயிட் பண்ணி நான். அப்ப எனக்கு சந்தோஷம். சரியா, போயிட்டு வரேன் அப்ப.
நல்ல சந்தோஷம்.
உண்மையா எனக்கும் ஹாப்பியா இருக்கு, உண்மையில ஹாப்பியா இருக்கு. நான் இப்ப batticaloaல தான் வாரேன். நீங்கால உங்களை பாக்குறதுக்குன்னு தான் இன்னைக்கு வந்தது. சந்திப்போம் அப்ப.
நல்ல சந்தோஷம். எந்த இது மிச்சம் சந்தோஷம்.
<laughs> இதோட இனி லைஃப் ஓகே. இதோடய மீனை பிடிச்சிட்டேனே அப்படியே தொழில் செஞ்ச மாதிரி இருக்கு. அது என்ன கஷ்டம் என்ன உண்மையில, அவ்வளவு தூரம் போய் வேர்த்தில்லையே.
யானைக்கு பயம்.
ஓ.
பயம். இது ஒரு பயம் இல்லை நம்ம.
ஓ, மற்ற எத்தனை கிலோமீட்டர் என்ன சைக்கிள் மீச்சு வாரண்டா? ஒரு 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் சைக்கிள் மீக்கணும் அந்த வெயில்ல, என்ன நடு வெயில்ல. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நேத்து நடந்த விஷயம் போல ஞாபகம் இருக்கு உங்களை பார்த்து.
போன்ல அதை அப்படியே வச்சுக்காங்க பாக்குறதுக்கு.
அப்படியா? பாக்குறாங்களா அடிக்கடி? சரி, இதையும் நான் போடுறேன். எனக்கு சந்தோஷம். இப்ப எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. சரியா, போயிட்டு வாரேன் அப்ப. ஓகே, போயிட்டு வாரேன் அப்ப. சந்தோஷம்.
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
உண்மையில எனக்கு சரியான சந்தோஷம். மீட் பண்ணுவோம் பிறகு. அடுத்த முறை வார நேரம் வந்து பார்த்துட்டு போறேன். மீன் இருந்தா வாங்கிட்டு போறேன்.
நான் மீன் போட்டு அங்க தம்பி ஒன்று பெருவேன் அங்க.
ஆ.
இடத்த நான் காட்டினேன், சொன்னேன், அங்க தோணி வாங்கி வந்தேன்.
ஓ ஓ ஓ ஓ, சரி அண்ணா, பாய். I'm really really happy guys. உண்மையில சந்தோஷமா இருக்கு. இதால இதால வந்த வழியை மறந்துட்டோம். இதால என்ன?
ஓ.
அப்படியே. இங்கெல்லாம் அந்த கோயிலுக்குள்ள விட்டு போட்டு வந்தீங்கன்னா சரி. கோயிலுக்கிட்ட விட்டீங்கன்னா போயிருவேன்.
ஓ, இந்த அது கார்ல வந்து அவன் தட்டு அடிக்கிறது வந்து.
ஓ, அது கொஞ்சம் பதிவு தானே.
ஓ, பதிவு தானே.
பிற அரியண்ட அது உடைஞ்சு இது உடைஞ்சு. இன்றைக்கு நாள் முழுக்க உங்களை பார்த்துட்டு தான் மிச்ச வேலை தான் இருந்தேன். அப்பதான் நீங்க மீன் வலையும் வேணுமென்று சொல்லியும் அப்போ ஒரேடியா வாங்கி கொடுத்துட்டே போவோம்.
இங்கெல்லாம் வேற யாரும் போட்டுகள் விற்கிறாங்களா?
இல்லை இல்லை.
இல்லைண்ணே.
இது போல கஷ்டப்பட்டு ஓடி.
ஓ, நம்ம கடை கடன்னு காசை கட்டி தானே எடுத்து.
அப்புறம் ஓட்ட மாடல் மிஷின் மாடுற இதை வாங்கி இந்த தமிழ் பொடி விற்று தரேன். அப்புறம் அதை நான் வாங்கினேன்.
ஆ ஆ ஆ. அவர் தந்து தராரு என்ன நமக்கு?
துண்டெல்லாம் எழுதி முத்திரையில் சேம் வாங்கி எல்லாம் எல்லாம்.
ஓ, பிறகு அது வேற ஒரு பிரச்சனை ம்.
எல்லாம் இருக்கு, எல்லாம்.
உங்களோட மூணு பிள்ளைகளா ஸ்கூலுக்கு போறாங்க?
ஓ.
மற்ற ரெண்டு பேர்?
அவன் கல்யாணம் கட்டிட்டான்.
கல்யாணம் கட்டிட்டாங்க. ஓகே. அப்போ சாப்பாடெல்லாம் சமையல் எல்லாம்?
சமையல் தான்.
ஃபுல்லாக நீங்கள் தான் காலைல சமைச்சு வச்சு போட்டு வெளில வர.
சமைச்சு.
உங்களோட ஒய்ஃபுக்கு என்ன நடந்து?
அவ
வருத்தத்தாரெலாம் இறந்தவன். எத்தனை வருஷம் இப்போ? இல்லை, எப்போ இறந்தவ?
அவ இப்போ 2 வருஷம்.
2 வருஷம் ஆயிட்டு. நீங்கள் ஒரு தகப்பனா வந்து என்ன பிள்ளைகளை ரெஸ்பான்சிபிலிட்டியோட பார்க்குறது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட், சல்யூட் உங்களுக்கு. பிள்ளைகள் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ தாய் தகப்பன் மாதிரி தெரியும் தானே, என்ன கவனிக்கிறதும் இல்லை பிள்ளைகளை. அப்படி எவ்வளோ பேரை பார்க்குறேன் நாங்களும். அவங்களையும் கேட்டேன்னு சொல்லுங்க குட்டீஸு. சரியா, நான் அப்போ போயிட்டு வரேன். நீங்கள் போங்க, நான் போயிடுவேன் இப்போ. சரியா, பாய் பாய் பாய். சென்று வாரேன். பாய் பாய். அவர் இவ்வளோ தூரம் வந்துட்டார். பாய்.